கூகுள் மேப்புக்கு தெரியாத வழி கூட நம்ம ஆட்டோ அண்ணன்களை கேட்டா தெரியும். அப்பேற்பட்ட நம்ம சிதம்பரம் பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் அண்ணன்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம சிதம்பரத்துல ஒரு தரமான சம்பவத்தை கொடுக்க போறாங்கன்றது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணா.
நீங்க சொல்லுங்கண்ணே.
அட ஆமா மக்களே, நம்ம சிதம்பரத்துல வர மே மாசம் 3ஆம் தேதி சனிக்கிழமை காலையில 9 மணில இருந்து சிதம்பரம் பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கமும் பாண்டிச்சேரி மகாத்மா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் இணைந்து நடத்துற மாபெரும் இலவச கண் மற்றும் பொது மருத்துவ முகாம் நடத்த போறாங்க. நம்ம ஃபைசல் மஹால் TELC search ஆப்போசிட்ல இருக்கிற ரோட்டரி கிளப்ல தான் இந்த முகாம் நடக்க இருக்குது. இந்த முகாம் நடக்கிற அன்னைக்கு ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணீங்கன்னா மட்டும் போதும், இலவசமா உங்க வீட்டுக்கு ஆட்டோல வந்து கூப்பிட்டுட்டு உங்களுக்கான சிகிச்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப இலவசமாவே உங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுருவாங்க. பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் தொடங்கி ஓராண்டுக்குள்ள பல எண்ணற்ற சமுதாய பணிகளையும் மக்களுக்காக முதல் முதலாக பாண்டிச்சேரி மகாத்மா காந்தி மருத்துவமனையோட இணைந்து மக்களுடைய நலனுக்காக இந்த மாபெரும் மருத்துவ முகாமை நடத்த இருக்கிறாங்க. இவங்க சமுதாய பணிகள் மட்டும் இல்லாம ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான எண்ணற்ற நலப்பணிகளையும் நல்லன்போடு செய்துட்டு வராங்க. இவங்க நடத்துற இந்த மாபெரும் மருத்துவ முகாமுக்கு பொதுமக்களாகிய நீங்க மறக்காம கலந்துகிட்டு பயனடைங்க. ஏன்னா ஒரு ஆட்டோ ஓட்டுநர்கள் சமுதாய பணியோட செய்யக்கூடிய இந்த மாபெரும் செயலுக்கு மக்களாகிய நீங்க அவங்களுக்கு ஆதரவு அளித்தா மட்டும்தான் இன்னும் மேன்மேலும் பல நற்காரியங்களை செய்வதற்கு உற்சாகமா அமையும். அப்புறம் என்ன, நம்ம சிதம்பரத்துல மாபெரும் மருத்துவ முகாம் இலவசமாவே நடத்துறாங்களாம், அதுவும் இலவசமா ஆட்டோலயே கூட்டிட்டு போயிட்டு வந்து விட்டுருவாங்களாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க.
சிதம்பரம் மக்கள் அனைவரும் மறக்காமல் கலந்து கொள்ளவும்.